நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழ்கிறது காஞ்சிபுரம் varadharaja perumal திருக்கோவில். இந்த கோவிலில் பெருமாள் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வடநாட்டு இந்துக்களுக்கு புனித தலமாக காசி இருப்பது போல் தென்னாட்டு இந்துக்களுக்கு புனித தலமாக காஞ்சிபுரம் varadharaja perumal திருக்கோவில் இருக்கிறது.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இந்த காஞ்சிகிரியிலே வரதராஜன் என்று சொல்லக்கூடிய அத்திகிரி வரதன் பேர் அருளாளன் பெருந்தேவி தாயாருடன் காட்சி தருபவர். இன்றைய தினத்திலே காஞ்சிபுர நகரிலே காஞ்சிகிரி கரிவரதர் அவர்கள் தேரிலே அமர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தந்து வருகிறார்.
இந்தியாவில் இருக்க நகரங்களில் ஒரு மு ஒரு முக்கியமான நகரம் இது. இது வந்து அந்த காலத்துலேருந்து பிரம்மா வந்து இந்த யாகம் பண்ணி அந்த யாகத்திலேருந்து இந்த varadharaja perumal அவரை காப்பாற்றுறதுக்காக அவர் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக பண்ணிருக்காரு. அவர் வந்து ஹோமத்தில் நெருப்புலேருந்து வந்தவர். அதனால முகமெல்லாம் அப்படியே டாட் டாட்டாக இருக்கும் நிறையா. அதனால அது வந்து எழுந்து அவருக்கு வேண்டிய அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவர் பணம் காசெல்லாம் கேட்கல, அவருக்கு ஏதோ ஒரு சா பாவம் தோஷம் அதை அதை வந்து போடுறதுக்காக சுவாமி கேட்டு வேண்டியிருக்காங்க.
காஞ்சிபுரத்துல தேரோட இது வந்து நட வந்து ரொம்ப வந்து பிரசித்தமாக புகழ்பெற்று விளங்குகிறது. எங்க இருந்தாலும் அந்த பெருமாள் வந்து அந்த நட கொடை இதெல்லாம் வந்து இதுவா இருக்கும். தேர் வந்து முன்னாடி எல்லாம் மூணு நாள் வந்து அங்கங்க இருந்து எல்லாரும் சேவிக்கும்படியா இருந்தது. இப்ப ஒரே நாள் வந்து சூப்பரா எல்லா ஜனங்களும் இன்னைக்கு சண்டே இருக்கிறதால நிறைய பேர் வந்து சேவிச்சுட்டு இருக்காங்க.
நாங்க இருபத்தி மூணு வருஷமா இந்த திருவிழாவை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்க அம்மா நாற்பது வருஷமா, எங்க அம்மா வந்த காலத்துல இருந்து நாற்பது வருஷமா இந்த திருவிழாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அஹ் சாமி பேரு வரதராஜ சுவாமி, ரொம்ப விசேஷமானவரு. நம்ம வேண்டிக்கிட்டோம்னா பிரார்த்தனை வச்சோம்னா உடனே நிறைவேறும்.
காஞ்சிபுரத்திலேயே ஒரு சிறப்பான திருவிழா என்று சொன்னால் வரதர், காஞ்சி வரதர் அவருடைய திருவிழா சிறப்பு வாய்ந்தது. அதே போன்று காஞ்சிபுரத்தில் பிரதானமாக இருக்கிற ஏகாம்பரநாதர் கோயில் திருவிழா அது இந்த ஆண்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக இந்த தேர் திருவிழா என்பது மிக பிரசித்தி பெற்ற திருவிழா. இந்த திருவிழாவிற்கு மக்கள் திரண்டு வெளியிலிருந்து அனைத்து ஊர்களிலிருந்து வருகை தந்து மிக சிறப்பாக இந்த பெருமாளை தரிசனம் செய்வதற்கு வருகை தருகிறார்கள். அவர்கள் அனைவரும் நேற்றே வருகை தந்து காஞ்சிபுரத்தை ஆக்கிரமிப்பு செய்து இன்றைக்கு வீதி முழுக்க அவர்களுடைய ஆஹ், நகர்வலத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிரம் கண்ணு வேணும், ஆயிரம் கண்ணு பத்தாது. தேப்பெருமாள் வந்து காலையில அந்த ரெண்டரை மணிக்கு நடந்து வர அந்த நடையை பார்க்கணும். அந்த நடை அழகே அழகுதான். அந்த நடை அழகை பார்க்கறதுக்கு காண கண் கோடி வேணும்.
அஹ் எங்க அக்காங்கெல்லாம் வெளியூர்ல இருந்து வரோம். எங்க அக்கா மூணாவது அக்கா ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்காங்க குடும்பத்தோட. எங்க அத்தை, எங்க மச்சான், எங்க பாப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்திருக்காங்க. நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த திருவிழாவை கொண்டாடி சாமியை சேவிக்கிறோம். ரொம்ப நன்றி.
அத்திவரதர் வந்து ரொம்ப பிரசித்தமாக இது பண்ணாரு. இவர் அக்னியிலேருந்து வந்ததால இவருக்கு வந்து நல்ல சிறப்பாக இந்த ஊர்ல வந்து பத்து நாள் உற்சவம் வந்து இதே மாதிரி வாகனத்துல ஏழ்ற இது வந்து ஆள் மேல் வச்சு பண்றது வந்து ரொம்ப சிறப்பு பெற்றது. அது எட்டு எட்டு கிலோமீட்டர் போயிட்டு வருது கங்கனை கொண்டா. வேற எந்த ஊர்லயும் இந்த சிறப்பு வந்து இருக்கவே இருக்காது. எல்லாரும் வண்டியில தான் இழுத்துன்னு போவாங்க. இங்க எந்த இது வந்தாலும் அந்த கொடை, நடை, ஏசல் இதெல்லாமே நன்றாக இருக்கும்.
திருப்பதி பெருமாளை தரிசித்தவர்கள் காஞ்சிக்கு வருகை தந்து காஞ்சி வரதரை தரிசித்தால் அவர்கள் திருப்பதி சென்ற ஒரு சிறப்பு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுவது உண்டு. அப்படிப்பட்ட வரதருடைய திருவிழா, தேர் திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆண்டவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், உலகம் நன்மை பெற வேண்டும், நாம் எல்லோரும் நோயில்லா வாழ்வு வாழ வேண்டும். அந்த உலகளந்தோன் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் பத்தவதாரம் கொண்ட பரமாத்மா நமக்கு நல்ல பரம்பொருளாக இருந்து நல்ல அருள் தர வேண்டும். அருள் தந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் எங்கு பார்த்தாலும் பசியின்றியும் நன்கு அங்கங்கே பானகமும் புளியாவரையும் பொங்கலும் சுண்டலும் பல பொருள்களை உதவி உணவுப் பொருள்களை உதவுகிறார்கள். அறம் நெறி, அறம் என்றால் தர்மம், நெறி என்றால் நீதி. நீதி உலாவுகின்ற போது நல்ல காட்சி தந்து கருணை உள்ளம் தந்தவர் அந்த கார்குழலோன் கண்ணன் என்பது போல அவதார நாயகனாய் அத்திகிரி வரதன் வலம் வருகிறார். தேரிலே நமக்கெல்லாம் அருள் புரிகிறார் என்று சொல்லி மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.